சார், நயினார் நாகேந்திரன் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசியிருக்கிறாரு. அதாவது கொளத்தூர் தொகுதியில் வந்து ஒன்பதாயிரம் போலி வாக்காளர்கள் இருக்கிறதுனால தான் வந்து என்ன தமிழக அரசு வந்து எஸ்ஐஆர் வந்து எதிர்க்குது, அதனால தான் வந்து இவங்க ஆர்ப்பாட்டம் பண்றாங்கிற மாதிரி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வாணியம்பாடியில் வந்து நயினார் நாகேந்திரன் பேசியிருக்காரு, பாஜக தலைவர்.
ஆ என்ன இருக்கு? என்ன பேசுறாரு தெரியல. என்ன பேசுறாரு?
அதாவது திமுக வந்து திமுக ஆதரவாக இருக்கவங்க வந்து நிறைய போலி வாக்காளர்கள் லிஸ்ட்ல இருக்கிறாங்க, அதனால தான் இதை எதிர்க்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு.
போலி வாக்காளர்களை எடுக்கணும்னு சொல்றது நாங்கள், இருக்கட்டும்னு சொல்றது அவங்க. இதுதான் வித்தியாசம்.
அதாவது ஒன்பதாயிரம் போலி வாக்காளர்கள் வந்து இருக்காங்க, கொளத்தூர் தொகுதியில் இருக்காங்க, அதனால தான் நீங்க திமுக வந்து இந்த ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுக்குது.
அவ அவ எண்ணி பார்த்தாராமா?
இல்ல, நயினார் நாகேந்திரன் பேசியிருக்கிறாரு.
அதான் சொல்றேன். அங்கே எண்ணி பார்த்தாராமா?
சார், நயினார் நாகேந்திரன் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசியிருக்கிறாரு. அதாவது கொளத்தூர் தொகுதியில் வந்து ஒன்பதாயிரம் போலி வாக்காளர்கள் இருக்கிறதுனால தான் வந்து என்ன தமிழக அரசு வந்து எஸ்ஐஆர் வந்து எதிர்க்குது, அதனால தான் வந்து இவங்க ஆர்ப்பாட்டம் பண்றாங்கிற மாதிரி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வாணியம்பாடியில் வந்து நயினார் நாகேந்திரன் பேசியிருக்காரு, பாஜக தலைவர்.
ஆ என்ன இருக்கு? என்ன பேசுறாரு தெரியல. என்ன பேசுறாரு?
அதாவது திமுக வந்து திமுக ஆதரவாக இருக்கவங்க வந்து நிறைய போலி வாக்காளர்கள் லிஸ்ட்ல இருக்கிறாங்க, அதனால தான் இதை எதிர்க்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு.
போலி வாக்காளர்களை எடுக்கணும்னு சொல்றது நாங்கள், இருக்கட்டும்னு சொல்றது அவங்க. இதுதான் வித்தியாசம்.
அதாவது ஒன்பதாயிரம் போலி வாக்காளர்கள் வந்து இருக்காங்க, கொளத்தூர் தொகுதியில் இருக்காங்க, அதனால தான் நீங்க திமுக வந்து இந்த ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுக்குது.
அவ அவ எண்ணி பார்த்தாராமா?
இல்ல, நயினார் நாகேந்திரன் பேசியிருக்கிறாரு.
அதான் சொல்றேன். அங்கே எண்ணி பார்த்தாராமா?